வணக்கம். இந்த காணொலியில் ஒரு தனியார் ஜவுளி நிறுவனத்தில் பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிறாங்க. 12ஆம் வகுப்பு படித்திருந்தாலே போதும். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். 14,000 முதல் 30,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இது போல் பயனுள்ள வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம Velaiready சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் ஸ்ரீ முருகாலயா சில்க் ஹவுஸ். இந்த ஜவுளி கடையில் பணிபுரிய ஆட்கள் கேட்டிருக்காங்க. மேனேஜர், கேஷியர் மற்றும் டேலி ஆப்ரேட்டர், சேல்ஸ்மேன் மற்றும் சேல்ஸ்வுமன், கார் டிரைவர் கேட்டிருக்காங்க. மேனேஜருக்கு ரீட்டைல் ஷோரூம் அட்மினிஸ்ட்ரேஷன் நாலேஜ் கேட்டிருக்காங்க. டேலி ஆப்ரேட்டருக்கு டேலி என்ட்ரியில் அனுபவம் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி 12ஆம் வகுப்பு படிச்சிருந்தாலே போதும். 14,000 முதல் 30,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. குறைந்தபட்சம் 5 வருடம் அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சம்பளம் இல்லாமல் உங்களுக்கு இஎஸ்ஐ பிஎஃப் வசதியும் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மாவட்டத்தில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. விநாயகர் கோவில் தெரு, சுவர்ணபுரி, சேலமில் அமைஞ்சிருக்கு மற்றும் சங்ககிரி மெயின் ரோட், திருச்செங்கோடில் அமைஞ்சிருக்கு. இவங்க நேரில் வர சொல்லியிருக்காங்க. நேரில் வரும்போது பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ 2, ஐடி ப்ரூஃப் மற்றும் கல்வி சான்றிதழ் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட பயோடேட்டா சுய விவரத்தை 9566822373 இந்த தொலைபேசி வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்ப சொல்லியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு தனியார் நிறுவனத்திலிருந்து அவங்க கேட்டிருக்க Velaivaipu. அந்த நிறுவனத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்க. சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் அந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிவிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. மேலும் இது போல் பயனுள்ள Velaivaipu தகவலுக்கு Velaiready சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.